தமிழக அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் ஆண்டுதோறும் கலைப் போட்டிகள் நடத்தப்படுகிறது. அதன்படி திருவாரூரில் உள்ள அரசு உதவி பெறும் வாசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தஞ்சை மண்டல கலை பண்பாட்டுத்துறை மற்றும் மாவட்ட சவகர் சிறுவர் மன்றம் ஆகியோர் இணைந்து மாவட்ட அளவிலான கலைப் போட்டிகளை நடத்தினர். இதில் 5 வயது முதல் 16 வயது வரைய மாணவ மாணவியர்கள் மூன்று பிரிவுகளாக பரதம், நாட்டுப்புற நடனம், குரலிசை, ஓவியம் உள்ளிட்ட போட்டிகள் நடுவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. உலக ஓவிய தினத்தை முன்னிட்டு சிறுவர்கள் ஓவியப் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் திருவாரூர் மாவட்டம் முழுவதும் இருந்து சுமார் 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பெற்றோர்களுடன் வருகை தந்து ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ மாணவியர்கள் மாநில அளவில் நடைபெறும் கலைப் போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை கலை பண்பாட்டுத்துறை தஞ்சை மண்டல உதவி இயக்குநர் ராஜாராமன் வழங்கினார். இதில் நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரிய உதவியாளர் வடிவேல், சகவர் சிறுவர் மன்றம் திட்ட அலுவலர்கள் யோகானந்தம், ஈஸ்வரன், சக்திவேல், அசோக், மிதுன் மற்றும் நடுவர்கள் மோகனாம்பாள், கவியரசி, மதியழகன், ரோசி, வீரமணி, முருகானந்தம், சங்கீதா, சத்யா, பெற்றோர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அரசின் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவ மாணவிகளிடையே கலை ஆர்வத்தையும் மற்றும் நம்முடைய கலை பண்பாட்டுடைய பெருமையையும் புகழையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் முயற்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் கலைப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் இன்று திருவாரூரில் உள்ள VS அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் இன்று கலைப்போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் பரதநாட்டியம், குரலிசை, ஓவியம் மற்றும் கிராமிய நடனம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் ஒவ்வொரு பாட வயது வாரியாக போட்டிகள் நடைபெறுகின்றன. இதில் ஒவ்வொரு பிரிவிலும் சிறந்து விளங்கக்கூடிய முதல் மூன்று இடங்களை பிடிக்கக்கூடிய மாணவ மாணவியர் மாநில அளவிலான கலைப்போட்டிக்கு தமிழக அரசின் செலவில் அனுப்பி வைக்கப்படுவார்கள். அது மட்டுமல்லாமல் இதில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பாராட்டு சான்றிதழ் அரசின் சார்பில் வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மதியம் உலக ஓவிய தினத்தை முன்னிட்டு ஓவிய பயிற்சி பட்டறையும் அதனைத் தொடர்ந்து கண்காட்சியும் நடைபெற உள்ளது. இதிலும் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் தமிழ்நாடு அரசின் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கின்றன. தஞ்சாவூர் மண்டல கலை பண்பாட்டுத்துறையின் மண்டல உதவி இயக்குனர் ராஜாராமன்.